Ulahan தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். ஒருவர் புதிய கட்சி தொடங்குகிறார் என்றால் ஒன்று ஆளுங்கட்சியோடு ஒத்துப்போக முடியவில்லை, அல்லது ஒரு இயக்கத்தோடு அவரால் சார்ந்திருக்க முடியவில்லை. இப்படி சார்ந்திருந்தால் கடலில் கரைத்த பெருங்காயமாகி விடுவோம், அதனால் நாம் பெரிய முன்னேற்றத்தை காண வேண்டும் என்று கூட தொடங்கலாம். ஆனால் அது பெரிய எவ்வளவு பெரிய கட்சி நடத்துவது என்பது எவ்வளவு பெரிய துன்பமானது, எவ்வளவு பெரிய சுமையானது என்பதை நடிகர் திலகம், உலக மகா நடிகர் திலகம் அவர்களே வாழ்க்கையில் அனுபவித்து விட்டார்கள். எம்ஜிஆர் போன்று ஒரு சிலர் வெற்றி பெற்றதற்கு காரணம் அவருக்கு கழக பின்னணி இருந்தது, திமுக பின்னணி இருந்தது, அவரும் திமுகவுக்கு பின்னணியாக இருந்தார். அதே மாதிரி ஜெயலலிதான்னா அதை இப்போ அறுவடை செஞ்சுக்கிட்டார். கலைஞர் எதிர்ப்பையும் பெரிய நம்முடைய எம்ஜிஆர் இருந்தார்ல, அவருடைய ஆதரவையும் வச்சுக்கிட்டு பெரிய ஓட்டு வங்கியை வச்சுக்கிட்டு நேரத்துக்கு தகுந்தபடி சிக்ஸர் அடிச்சுக்கிட்டு அவர் வாழ்ந்தார். கலைஞர் மாதிரி ஒரு நெடிய அரசியல்வாதி யாரும் இதுவரை அதற்கு பிறகு வெற்றி பெற முடியவில்லை. விஜய் பார்ப்போம், அவர் எப்படி விளையாடுகிறார் என்பதை மக்கள் முடிவு செய்து தீர்ப்பளிப்பார்கள். இல்லை என்றால் அவரும் காணாமல் போய்விடுவார்.